அவருடைய இளைஞர் யுவதிகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதனுடன் தொடர்புடைய குற்றவாளியான செனிவரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே நடந்திருக்கும் என நாங்கள் சந்தேகிக்கிறோம். இங்கே காணப்படுகின்ற இத்தனை எலும்புக்கூடுகளும் செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகிறோம்.
கிருஷாந்தி அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர் அவருடைய பேச்சிலே இந்த செம்மணி புதைக்குழிகள் வந்து அம்பலப்படுத்தப்பட்டது. இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக இருந்தது. இந்த எலும்புக்கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால்
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
சுடலையில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு முன்பதாக நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ளே ஒரு தகன மேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்புக்கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேறு எந்த ஒரு தரப்புக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை முன்னெடுத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். அந்த வகையில் வந்து இந்த சுடலைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு கிருபா அவர்கள் எங்களுடைய உறுப்பினர், அவரிடம் வந்து அவர் அவர் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தகவல் போயிருக்கிற சூழலில் வந்து நாங்கள் அவருக்கு போலீஸிடம் இந்த முறைப்பாடுகளை வந்து உடனடியாக செய்ய சொல்லி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த செம்மணி பிரதேசம் வந்து எல்லோருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். அந்த வகையில் வந்து திரு கிருஷாந்தி அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர் அவருடைய அவர் குற்றவாளியாக வந்து நீதிமன்றம் அறிமுகப்படுத்த அவர் செய்த ஒரு பேச்சிலே இந்த இந்த செம்மணி புதைக்குழிகள் வந்து அம்பலப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட பத்து ஸ்தானங்கள் அவர் அறிமுகப்படுத்தியும் ரெண்டு ரெண்டு இடங்களில் மட்டும்தான் எலும்புக்கூடுகள் தேடப்பட்ட. மற்ற இடங்களில் இருந்து கணிசமான மாற்றங்களை செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே தான் அதே சுற்றுலா பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த சுடலையிலே இந்த எலு எலும்புக்கூடுகள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன. இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து உத்தியோகபூர்வமாக இறந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக இருந்தால் அது இந்த இந்த தானமேடைக்கு அங்கால் பிரதேசத்திலே தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து உத்தியோகபூர்வமாக கிட்டத்தட்ட ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சுடலையிலே எவரும் தாட்டப்பட இல்லை. ஆகவே இந்த எலும்புக்கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால் செம்மணியின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழலில் அது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி அந்த விசாரணைகள் முடிவடையாத நிலையிலே தான் இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வந்து எங்களுடைய உறுப்பினர் இன்றைக்கே போலீசாரிடம் வந்து உத்தியோகபூர்வமாக இந்த விடயம் சம்பந்தமாக தனக்கு தெரிஞ்ச இல்லாட்டி அவருக்கு கிடைச்ச தகவலின்படியும் அதுக்கு மேலதிகமாக தான் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து அந்த வேலையில செய்து கொண்டிருந்தவர்களோடு உரையாடின விஷயங்களை வைத்து அவர் அந்த முறைப்பாடை செய்வார். மேலதிகமாக அவர் நிர்வாக உறுப்பினர் என்ற வகையில் மற்ற ஏனைய தரப்புகள், பிரதேச சபை, மற்றது அந்த வேலையை செய்த தரப்புகளும் வந்து இந்த முறைப்பாடுகளை செய்வதற்கு அந்தந்த தரப்புகளுக்கு வந்து அவர் அந்த வேண்டுகோளை விடுப்பார் என்ற கருத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும்.
இது அரியாலை பகுதியில் இருக்கிற அரியாலை மக்களுக்கு சொந்தமான அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். இந்த இந்து மயானமானது புதிய தகன மேடை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையுடன் செய்து கொள்ளப்பட்ட அஞ்சு மில்லியன் ரூபா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதில் அவர்கள் ஒப்பந்த வேலை செய்வதற்காக பிரதேச சபை எங்களுடைய நிர்வாகத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டு கடிதம் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பிரதேச சபை இதை டெண்டர் ஹோல்ட் பண்ணி அதன் அடிப்படையிலே வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த வேலை திட்டத்துக்கான ஆரம்ப அத்திவாரம் போடுகின்ற பணிகளுக்காக இதில் கிடங்குகின்ற போது பல ம மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக தொண்ணூற்றஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே அறுநூறுக்கு நானூறுக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட அவருடைய இளைஞர் யுவதிகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதனுடன் தொடர்புடைய குற்றவாளியான செல்வரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே நடந்திருக்கும் என நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன்னா நாங்கள் அரியாலை பகுதியைச் சேர்ந்த மக்கள். அந்த வகையிலே இங்கே காணப்படுகின்ற இத்தனை எலும்புக்கூடுகளும் செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகிறோம். அதன் அடிப்படையிலே பிரதேச சபை எங்களுக்கு அறிவித்திருந்தது. நாளை பிரதேச சபை இதற்கான போலீஸ் முறைப்பாடை கொடுக்க இருக்கின்றார்கள். நானும் இதற்கான முறைப்பாடை போலீசில் வழங்க இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இதை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி இதற்கான தீர்வை எட்டுவதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என நினைக்கிறேன்.
இது அண்டை கிடந்த கிடக்கிறது. இது அண்டை கிடந்த கிடக்கிறது.
தடவையில் போலீஸ் அவையில் லைன் அடிச்சு முதல்.
இரு கல்லு. அது நாங்க தடவியதுக்கு.
வியாழக்கிழமை பின்னேரம்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.